Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருமே விரும்பியபடி இன்னைக்கு முக்கியமான ஒருத்தவங்க கட்சியிலிருந்து விலகி இருக்கிறாங்க. அது என்னங்க, எப்ப இவங்க விலக போறாங்க, எப்ப இவங்க விலக போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரே பரபரப்பா பேசணும்ல. இன்னைக்கு வந்து அவங்க கட்சியை விட்டு விலகி இருக்கிறாங்க. அதாவது kaliammal அவர்கள் தான். ரொம்ப நாளாக எல்லாருமே எதிர்பார்த்திருந்த ஒரு விஷயம்தான் அது. அதாவது நாம் தமிழர் கட்சியை உடைக்கணும்னு முடிவு பண்ண நிலையில இவங்க மட்டும்தான் வந்து முக்கியமாக வந்து இருந்தாங்க. இவங்களையும் வந்து உடைக்கணும்ட்டு ஒரு பேச்சு மேலே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டே இருந்தது. என்னன்னு சொல்லிட்டு இவங்க நாங்கள் கட்சி விழாவுக்கும் வரமாட்டேன்றாங்க, ஒன்றும் வரமாட்டேன்றாங்க, ஒன்று வரணும் இல்லை இவங்க கட்சியிலிருந்து இவங்களே போயிடணும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்த நிலையில இன்னைக்கு பகிரங்கமாக வந்து ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காங்க. அது என்ன சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கனத்த இதயத்துடன் நான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக kaliammal அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காங்க. அதில் வந்து இவ்வளோ நாளாக எனக்கு ஆதரவு அளித்த கட்சியினருக்கும் சரி, மக்களுக்கும் சரி, நாம் தமிழர் கட்சியினருக்கும் சரி மிகப்பெரிய நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 6 வருடம் வந்து இவங்க வந்து நாம் தமிழரில் வந்து பயணிச்சிருக்காங்க. அதாவது ஒரு சமூக சேவகராக இவங்களுடைய பயணம் தொடங்கிய நிலையில நாம் தமிழர் கட்சியில மகளிர் பாசறையில வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு kaliammal வந்து மேடை ஏறினா அதுக்கு ஒரு கூட்டமே இருக்கு அந்த பேச்சை கேட்கறதுக்கு. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வளர்ந்து இருக்காங்க. இப்போ என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் வந்து kaliammal அவர்கள் வந்து எப்போ கட்சி விட்டு போவாங்க, எப்போ கட்சி விட்டு போவாங்கன்னு எல்லாருமே சொல்லியிருந்த நிலையில இப்போ எந்த கட்சிக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பரபரப்பாக வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. ஒன்று திமுகவுக்கு போவாங்களா, இல்லை அதிமுகவுக்கு போவாங்களா, இல்லை விஜய் அவர்கள் கட்சிக்கு போவாங்களா, இல்லை பிஜேபிக்கு போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இவங்க எந்த கட்சிக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எதிர்பார்க்குறாங்கன்னா, எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு பார்த்தா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு விஜய் அவர்கள் கட்சி தான் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா புதிதாக ஆரம்பிச்சிருக்க கட்சியில் போனோம் அப்படின்னா உடனே வந்து அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா இவங்க வந்து சீனியர் பொசிஷனில் இருக்கிறதுனால அந்த கட்சிக்கு போனோம் அப்படின்னா, ஏன்னா பெரிய ஸ்பீக்கர் வந்து அங்கே இல்லை, அதாவது பெரிய பேச்சாளர்கள் வந்து அந்த கட்சியில் இல்லாதனால இவங்க வந்து அங்கே போய் சேர்ந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவங்க அங்கே போவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியாது. இல்லை திமுகவுக்கு போவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திமுகவை பல மேடைகளில் வந்து பயங்கரமாக வந்து விமர்சிச்சிருக்காங்க. ஆனால் அங்கே போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நம்மளுக்கு தெரியாது. இல்லை அதிமுகவுக்கு தான் போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது கண்டிப்பாக தெரியாது. பிஜேபிக்கு சத்தியமாக அவங்க போக மாட்டாங்கன்னு மட்டும் உறுதியாக அவங்க மட்டும் தெரியும். ஏன் அப்படின்னா அவங்க பிஜேபி அப்படின்னாலே வந்து ஒரு மதவாத கட்சின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய இடத்துல வந்து மேடையில் வந்து பேசியிருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக பிஜேபிக்கு மட்டும் போக மாட்டாங்கன்னு ஆணித்தரமாகவே நம்ம சொல்லலாம். இந்த 3 கட்சியில் எந்த கட்சிக்கு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய உங்கள் கருத்துக்களை வந்து கீழே வந்து பதிவு பண்ணுங்கள். ஆனால் திடீர் வந்து விலகல் அப்படின்ற போது நிறைய பேருக்கு வந்து ஒரு அதிருப்தியாகவே வந்து இருந்தது. சீமான் அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட சொல்லியிருப்பார், இது வந்து மழை உதிர்காலம், அதனால் கட்சியிலிருந்து போகிறவங்க போட்டோம், அதனால் எந்த ஒரு மாற்றமும் ஒன்றும் இதுவெல்லாம் ஒன்றும் கிடையாது. வரங்க அப்படின்னா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம், போகிறவங்க அப்படின்னா நன்றி அப்படின்னு சொல்லி அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இந்த 2 நாளைக்கு முன்னாடி சொன்ன இந்த நிலையில தான் kaliammal அவர்கள் வந்து நிறைய வந்து யோசித்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அறிக்கையை வந்து விட்டுருக்காங்க. அதாவது நாம் தமிழர்லேருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே அவங்களுடைய அரசியல் பயணம் எந்த கட்சியில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். kaliammal எந்த கட்சியில் இணைந்தால் மக்களாகிய உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னா உங்களுடைய விருப்பத்தை கீழே வந்து பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.